வணக்கம் உறவுகளே. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்பது நம்முடைய வாடிக்கையாளருக்கு தலையில் அந்த ஒரு மசாஜ் என்று செய்யக்கூடியதாக இருக்கக்கூடியதை செய்து கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. இப்போ நெத்தியில் வச்சு இந்த மாதிரி பண்ணுறேன் இல்லைங்களா, இது நடு நெத்தியில் வச்சு நம்முடைய அந்த விரல்களால் லேசாக அப்படி சுற்றி அழுத்தம் கொடுக்கும்போது தலையில் இருக்கக்கூடிய நரம்புகள் இருக்கு இல்லைங்களா, அந்த நரம்புகளாக இருக்கக்கூடியது அந்த இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். அதுக்காக பண்ணக்கூடியது. இந்த மாதிரி பண்ணும்போது இரத்த ஓட்டம் சீரடையும், நம்முடைய உடல் சோர்வாக இருக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். தன்னை அதாவது மனக்குழப்பங்கள் குழப்ப ரொம்ப சோர்வாக இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு புதிய உற்சாகம் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் தேய்க்கிறோம் பார்த்தீங்க. இப்படி தேய்க்கும் போது அந்த இரத்த ஓட்டம், அந்த தேங்கி இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய பரவாயில்ல எல்லா பக்கமும் வரும். அப்படி வரும்போது சிறப்பாக இருக்கும். ஏன்னா பாருங்கள், இப்போ பாருங்கள், அவர் அவரை அவர் அறியாமலேயே கண்ணை சொருகக்கூடிய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா. ஒரு மாதிரி நம்மளை அமைய நம்மளை தாண்டி அந்த ஒரு சோர்வை தாண்டி ஒரு அமைதியான சூழலுக்கு அதை இழுத்து செல்லும். அதனால் உருவாகக்கூடியது தான் இந்த விஷயங்கள். ஏன்னா பாருங்கள், அவர் கண்ணை மூடுறாரு இல்லைங்களா, கண்ணை மூடினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி அவரோட விஷயம் நீங்களே பாருங்கள் தெரியும். இப்படி தான் இருக்கக்கூடியதாக இருக்குது உறவுகளே. பாருங்கள், அப்படியே அந்த ஒரு விஷயங்கள் நரம்புகளை தூண்டக்கூடிய வகையில் நம்ம அப்படியே இழுத்து மெது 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 மெதுவாக இந்த ரத்த ஓட்டத்தை தூண்டி பின்னாடி பின்னாடி மெதுவாக கொண்டு போகிறோம் பார்த்தீங்கன்னா, காதுக்கு பின்னாடி மெதுவாக அப்படியே கொண்டு வந்து அப்படியே மெதுவாக கீழே இழுக்கணும். கீழே இழுக்க இழுக்க அந்த ரத்த ஓட்டம் அப்படிங்கிறத சீரடையும், புத்துணர்ச்சியும் கிடைக்கும், சோர்வு நீங்கும் அவங்களுக்கு. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குது உறவுகளே. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இது கூடுதல் சிறப்பாக ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய நரம்புகள் சுறுசுறுப்பாக இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், காட்டுற பாருங்கள். அப்படி கீழே மெதுவாக இழுத்து விடும்போது நமக்கு ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும், சிறப்பானதாகவும் இருக்கும். இது நம்ம இயல்பாக சாதாரணமாக செய்யக்கூடியது தான். சரிங்களா? இதுக்காக ரொம்ப ஒரு பயிற்சியெல்லாம் எடுத்துகிட்டு பண்ண வேண்டியதில்லை. மெதுவாக லேசாக தோலை மட்டும் இழுத்து விட்டோம்னா போதும், இந்த நரம்புகள் ரத்த ஓட்டத்தில் சீரடையும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அதை இழுத்து விட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு புத்துணர்ச்சி, ஒரு உற்சாகம் அவங்களுக்குள்ளே கிடைக்கும். தயவு செஞ்சு அதுக்காக பார்த்தீங்கன்னா யாருமே இந்த மாதிரி நான் தட்டுறேங்கிறதுக்காக நீங்களும் தட்டிடாதீங்க. இது ஒரு நுணுக்கமாக தெரிஞ்சவங்க மட்டும் தான் இந்த மாதிரி தட்ட முடியும். தயவு செஞ்சு யாருமே இதை வீட்டில் முயற்சி எடுக்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, தலையில் தட்டாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அந்த சுற்றி விடுறதை வேணால் லேசாக பண்ணுங்க, அழுத்தம் இல்லாமல் பண்ணுங்க. மற்றபடி இது எல்லாமே பயிற்சி இருந்தால் மட்டுமே செய்யக்கூடியது உறவுகளே. கவனமாக இருங்க. இப்படி பண்ணுறேன் இல்லைங்க, இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ரத்த ஓட்டத்தை சீர் செஞ்சு சுத்தமாக நம்மளுக்கு ஒரு உற்சாகமாக கிடைக்கும், புதியது உற்சாகம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கழுத்தை உடைக்கக்கூடிய விஷயங்கள் நமது உறவுகள் யாருமே தயவு செஞ்சு வீட்டில் பண்ணாதீங்க.
பொதுவான வகையில் நான் போடுறேன். ஏன்னா நான் எங்களுக்கு அது பயிற்சி இருக்குது. அதாவது இந்த உட்காந்துருக்கக்கூடியவங்க கழுத்தை லூஸாக விடும்போது தான் உங்களுக்கு அதை ரெண்டு பக்கம் இயல்பாக வரும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஒரு சுமை மாதிரி இருக்கக்கூடியது இல்லாமல் இயல்பாக இருக்கும் உறவுகளே, சரிங்களா? பிறகு இங்கே பாருங்கள், கீழே அந்த உடனேக்கிட்ட இப்படி குத்தி விடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது அந்த தசைகள் எல்லாமே உங்களுக்கு வலுவடையும், சரிங்களா? இலகக்கூடியதாக இருக்கும். தசைகள் இலகச்சுன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் இன்னும் உற்சாகமாக இருக்கும். இந்த ரொம்ப நேரம் வண்டியில் போகிறப்ப இடுப்பு வலியில் இருக்கும்போது அது எல்லாமே இல்லாமல் சரியாகும் உறவுகளே, சரிங்களா? நான் இது வழக்கமாக பண்ணக்கூடியதுங்காட்டி இந்த ஒரு காட்சிகளை அவரோட அனுமதியுடன் எடுத்து நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இந்த விஷயங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் பல தடவை யோசனை பண்ணிகிட்ருக்கிறேன். இது எல்லாமே ஒரு எங்களுடைய ஒரு வழிமுறைகள். பாருங்கள், கீழேருந்து மேலே அப்படி தட்டி விடும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டங்கள் சீரடையும். அங்கே எலும்பு முதற்கொண்டு அது எலும்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரத்தக்கட்டு மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியாகும். போயிட்டு அவங்க குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கினாங்கன்னா அவ்வளோ உற்சாகமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது. வந்தோமா முடிவெட்டினோமா முடிஞ்சது அப்படின்னு தாற்றக்கூடியதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய கொள்கை, சரிங்களா? அதனுடைய கொள்கை சார்ந்தது தான் இந்த விஷயங்கள். அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடியதாக இருக்குது மசாஜ் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும், அவங்களுக்கும் வந்தப்போ ஒரு உற்சாகம் கிடைக்கும். ஒரு சோர்வாக வந்தவங்க ஒரு புத்துணர்ச்சியுடன் போகும்போது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி.